ஒரு அந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் சொல்லணும்னா, நான் அமீர் சார் அப்படியே காலையில் அப்படியே க்ரூ கிளம்புனோம். கிளம்பி கிளம்பி போயிட்டே இருந்துச்சு. ஒருத்தர் நிப்பாயிட்டாங்க. சரி ஏதோ பிரேக் எடுக்கிறாங்க போல இருக்கு, ஏன்னா சுற்றி ஒன்றுமே இல்லை. எல்லாம் இறங்கி கை காலெல்லாம் அசைக்கிறாங்க. என்னன்னா இங்கே தான் லொக்கேஷன், சாங் இங்கே தான்ட்டாங்க. கூட ஒரு புளிய மரம் சாங்கு, மரமே இல்லை, கண்ணை கெட்ட தூரம் வரைக்கும் மரம் இல்லை. யோசிச்சு பாருங்களேன்.
எங்க புளிய மரமே இல்லை.
ஏன் நெடுமுதல் ஒரு ஊர் பக்கத்தில் எங்கேயுமே நிற்க முடியாது, நீங்கள் நிழலே கிடையாது, ஜீரோ.
ஓ!
ஒவ்வொரு அதை தள்ளி ஒரு வீடு இருக்கு, அப்பாடா அந்த வீடு, அதுவும் செட்டு போட்டாங்க. அதான் கிளைமேக்ஸ் பண்ணுற செட்டு போட்டாங்க. எங்கேயுமே நிற்க முடியாது. கஞ்சா கருப்பு 12லாம் அவர் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா கட் பண்ணி போட்டிருப்பாரு. கட் பண்ணி போட்டு ஆடுற வெயிலில் அவர் தோல் உறிஞ்சி, அதுக்கப்புறமா நாங்கள் வந்து சன்ஸ்கிரீன் லோஷன் அப்ளை பண்ணி அது ஹீல் ஆகி திருப்பி தோல் உறிஞ்சி திருப்பி சன்ஸ்கிரீன் லோஷன். அந்தளவுக்கு ஒரு ஹார்டான சாங். ஆக மாட்டார் தினேஷ் மாஸ்டர் தான் பண்ணாங்க.
அதுக்கு வேணும்னா அது வேணும்.
வேணும்னா வேணும். அதனால் என்னன்னா நம்ம ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். நீ டக்குன்னு ரிலாக்ஸ் ஆகக்கூடாது, எதுலேயுமே ரிலாக்ஸ் ஆகக்கூடாது. அதெல்லாம் அங்கே கற்றுக்கிட்டது தான்.
ஓ!
ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு.